மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது காலகட்டத்தில் ரஷ்யாவின் அதிபராக இருந்த ஜோசப் ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய நாட்டு அமைச்சர் பெருமக்களையும் நிர்வாக அதிகாரிகளையும் அழைத்து மக்களை எவ்வாறு வைத்து கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு நிகழ்வை அரங்கேற்றினார். அது எப்படின்னு சொன்னால், ஒரு உயிருடன் இருக்கின்ற ஒரு கோழியை தன்னுடைய மேசை மீது ஏற்றி அந்த கோழியின் ஒவ்வொரு இறகாக முழுமையாக எடுத்து அந்த கோழியின் கொண்டையை தவிர மற்ற அத்தனை இறகுகளையும் பறித்து உயிருக்கு போராடுகின்ற அந்த கோழி அந்த மேசையில் நிற்கிறது. அதிகாரிகளும் அமைச்சர்களும் கேட்கிறார்கள், ஏன் இப்படி இந்த கோழியை செய்தீர்கள் என்று. அப்போது தன் கையில் இருந்த தானியத்தை எடுத்து அப்படி அள்ளி வீசி அந்த கோழியை இப்போது பார், இது இரையை சாப்பிட போகும் என்று அவர்களிடம் சொன்னார். அதை போலவே தன்னுடைய இறகுகள் இழந்த அந்த மாபெரும் துன்பத்தில் இருக்கக்கூடிய அந்த வலியை பொறுத்து கொண்டு அந்த வலியை மறந்து இரையை தேடி அந்த கோழி அந்த தானியத்தை கொத்தியது. அப்போது சொன்னார் ஸ்டாலின், நாமும் கூட மக்களை இவ்வாறு தான் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அங்கே அவருக்கு சுட்டி காட்டினார். அது அங்கே வேண்டுமானால் அது இருந்திருக்கலாம். மாறாக அதனுடைய தழுவலாக இன்று தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதல்வராக இருக்கக்கூடிய இந்த ஸ்டாலினுடைய ஆட்சியில் அனைத்து துறைகளிலும் மக்களின் வாக்குகளை பெறுவதற்காக அடுக்கடுக்காக ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகள் வாக்குறுதிகளை அள்ளி வீசிவிட்டு இன்று கட்டண கொள்ளை, மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, சார்பதிவாளர் அலுவலகங்களில் சென்றால் அங்கே புதிதாக ஒரு இடம் வாங்கி கிரயம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அங்கே பல மடங்கு கட்டண உயர்வு, பஸ் கட்டண உயர்வு, எங்கு நோக்கிலும் எந்த துறையாக இருந்தாலும் பல அடுக்கு கட்டண உயர்வால் மக்கள் இன்று திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். எப்படி அந்த ஸ்டாலின் அங்கே அந்த இறகு பருத்த கோழி மாதிரி இருந்ததோ, தமிழகத்தினுடைய தமிழனுடைய நிலை இன்று அது மாதிரி இருக்கிறது. ஒருபுறம் டாஸ்மாக்கிலே மதுவால் சீரழிந்து இருக்கக்கூடிய அந்த குடும்பம் சிறகுடைந்த பறவையாகின்ற நின்று கொண்டிருக்கிறது. மறுபுறம் இது போல ஏராளமான கட்டணங்களை, ஏராளமான கட்டண கொள்ளையின் மூலமாக மக்கள் மிகுந்த அவதிக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் தமிழகத்தில். இந்த ஸ்டாலினும் கூட மக்களை இவ்வாறு வைத்துக்கொண்டு தேர்தல் வருகின்ற நேரத்திலே ஆயிரக்கணக்கான வாக்குறுதிகளை இந்த முறையும் அள்ளி வீசுவார். ஆனால் தமிழனமே இந்த முறை அதற்கு இடம் தராமல் இப்படிப்பட்ட நயவஞ்சகம் கொண்ட தமிழின துரோகியாக இருக்கக்கூடிய இந்த ஆட்சியை களைந்தெறிய வேண்டும். ஜெய்ஹிந்த்.